அனைத்து உலகங்களுக்கும் ஆதியான எளியவனாயிருந்தும் எல்லாம் வல்லவனாய் விளங்கும் சிவபெருமான். அவரின் அருள் இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது. சிவனின் சொத்தான ருத்ராட்சத்தை அணிவது பக்தர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பாக்கியம். இன்று அந்த ருத்ராட்சத்தின் தெய்வீக மகிமையை பற்றி கேட்கப் போகிறோம். இந்த தெய்வீக பயணத்தை தொடங்கும் முன் உங்கள் அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்த கீழே கமெண்டில் ஓம் நம சிவாயா என்று எழுதுங்கள். ருத்ராட்சத்தின் மகிமை அளப்பரியது. சிவனுடைய அருள் இல்லாமல் ருத்ராட்சத்தை அணிய முடியாது. அதனால்தான் இதை சிவபெருமானின் சொத்தாகவே பண்டைய ஞானிகள் போற்றியுள்ளனர். எந்த மந்திரமும் தெரியாதவர்கள் கூட, யாகம் செய்யாதவர்களும் கூட ஒரு ருத்ராட்ச மணியை தொட்டாலே பாவங்களில் இருந்து விடுபட்டு அடுத்த பிறவியில் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். இந்த ருத்ராட்சத்தை அணிந்தவர்கள் பிறவி பந்தங்களில் இருந்தே விடுதலை பெறுகிறார்கள். ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு உணவு அல்லது உடை அளிப்பவர்கள். இவர்கள் பாவங்களை நீக்கி நேரடியாக சிவலோகத்தை அடைகிறார்கள். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களுக்கும் ருத்ராட்சம் தொடர்பான பாக்கியம் சிவலோகத்தை தருகிறது. நாய், கழுதை, கோழி போன்ற உயிரினங்கள் கூட ருத்ராட்சத்தின் தொடர்பு பெற்றதால் அடுத்த பிறவியில் சிவபக்தர்களாகவே பிறந்ததாக கூறப்படுகிறது. நம்பிக்கையோடு அணிந்தாலும் நம்பிக்கையின்றி அணிந்தாலும் கூட ருத்ராட்சம் சிவ அம்சத்தை அளிக்கிறது. தவறு செய்யும் நபரின் தலையில் கூட ருத்ராட்சம் பட்டாலே அவரது பாவங்கள் கரைய ஆரம்பிக்கின்றன. ஸ்தோத்திரம், விரதம், யாகம் ஆகியவற்றால் கிடைக்கும் பலன்களை ஒருவன் ருத்ராட்சத்தை அணிந்தாலே பெற்றுவிடுகிறான். வெறும் கையில் ருத்ராட்சத்தை பிடித்திருந்தாலே வேதங்கள், சாஸ்திரங்கள் கற்றவனுக்கு நிகரான பலனை பெறலாம். ருத்ராட்சம் அணிந்தால் ஒருவன் சிவனுக்கு நிகராகிறான். உடலில் அணியாதவர்கள் கூட அதை பக்தியோடு பூஜை செய்தாலே சிவலோக பாக்கியம் கிடைக்கும். தலையில் தரித்தால் கோடி புண்ணியம், காதுகளில் அணிந்தால் பத்து கோடி புண்ணியம், கழுத்தில் அணிந்தால் நூறு கோடி புண்ணியம், பூணூலில் அணிந்தால் ஆயிரம் கோடி புண்ணியம், கைகளில் அணிந்தால் லட்சம் கோடி புண்ணியம், இடுப்பில் அணிந்தால் நேரடி மோட்சம் கிடைக்கும். வேத நியமங்களோடு ருத்ராட்சத்தை அணிந்தால் அளவற்ற பலன் கிடைக்கும். ருத்ராட்சம் தலையில் இருக்கும்போது நீராடினால் அது கங்கை நீராடிய பலனை விட உயர்ந்ததாக கருதப்படுகிறது. பல நூறு பிறவிகளில் புண்ணியம் செய்த பின் மட்டுமே இந்த பிறவியில் ருத்ராட்சம் அணியும் பாக்கியம் கிடைக்கும். இறக்கும் தருவாயில் ருத்ராட்சத்தை அணிந்திருந்தால் அந்த உயிர் சிவலோகத்தை அடையும். ருத்ராட்சத்தை தானமாக அளிப்பவர்களும் பிறருக்கு அதை அணியச் செய்வோரும் இனி பூமியில் மறுபிறவி எடுக்கவே மாட்டார்கள். இவ்விதம் ருத்ராட்சம் தரும் அருளையும் அதன் தெய்வீக சக்தியையும் நீங்கள் கேட்டீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AK Tamil story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இன்னும் பல ஆன்மீக கதைகளையும் சிவபெருமானின் அருளையும் உங்களுக்கு கொண்டு வர உதவும். திருச்சிற்றம்பலம்.